sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 2/7/2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 18ஆம் நாள், ஏகாதசி திதி காலை 8:42 வரை, அதன் பிறகு துவாதசி திதி. கிருத்திகை நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:40 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அல்லது வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ஏதேனும் ஒரு புதிய அறிமுகத்தை, ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான விற்பனையிலான லாபங்கள், பொருள் வரவு, பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 4, 9 கூடியவர்கள் 2ஆம் இடத்துல குருச்சந்திர யோகத்துல சேர்ந்திருக்கின்ற சொல் பலிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. 4ஆம் அதிபதியும், அதாவது கேந்திர கோணாதிபதிகள் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. 4ஆம் அதிபதி சந்திரன், 9ஆம் அதிபதி குரு இன்றைக்கு தன வீட்டில் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை. அவர் தேய்பிறையாக இருந்தாலும் கூட குருச்சந்திரன் யோகம் எப்பவுமே மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஐயா எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் பணம் சம்பாதிக்க முடியவில்லையே என்கின்ற மாதிரியான ஏக்கங்கள்ல இருக்கிறவங்க, கடனை தீர்க்கிற அளவுக்கு பொருள் வரவு பண வரவு வரலையென்ற நினைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே உங்களுக்கான அத்தனை தடைகளும் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாக்குப்பளிதம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். ஒரு சொன்ன சொல்ல இன்னைக்கு காப்பாற்ற முடியும். இன்னைக்கு வாங்க இது செஞ்சு கொடுக்குறேன், அல்லது இந்த விஷயத்தை எப்படியாவது முடித்து கொடுத்து விடுகிறேன் என்பது மாதிரியான குடும்பத்திற்கு உள்ளே கொடுத்த ஒரு வாக்குறுதி, சொந்தக்காரங்க பந்தக்காரங்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க இல்லையா, அதற்கான ஒரு வாக்குறுதி அமைப்பு அப்படியே பலிக்கக்கூடிய ஒரு நிலையிலையும், பணம் கொடுக்கல் வாங்கல இதுவரைக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான நிறைவுகள் கிடைக்கக்கூடிய, அதற்கான மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக, அனைத்திலும் ஒரு பணவரவு இருக்கக்கூடிய யோக சுப நாளாக அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே உச்ச சந்திரனும் குருவும் சேர்ந்திருக்கிற யோக நாளுங்க இன்னைக்கு. முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாள். இசை சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு ரொம்ப பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஒரு இசைக்கருவிகள் இசைப்பவர்கள், பியானோ மாதிரியானது, ஏதாவது ஒரு கைக்கருவிகள் இசைப்பவர்கள், வாய்ப்பாட்டு பரதம் மாதிரியான நம்முடைய கலாச்சாரத்தின் தூண்களான சில பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக புகழடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், சுக்கிரன் சார்ந்த துறையோடு தொடர்பு கொண்டவர்கள், சினிமாவில் ஜெயிக்கணும், மீடியாவில் ஜெயிக்கணும், ஒரு பெண்கள் விஷயத்தில் ஒரு புகழான ஒன்றை அடைய வேண்டும், ஒரு ஆடை வடிவமைப்பாளராக, ஃபேஷன் டிசைனிங் நடத்துபவராக, இந்த மாதிரியான ஒரு உலகியல் விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய அபிலாஷைகள் அப்படியே பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு மனோதைரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மூன்றாம் அதிபதி இன்றைக்கு ராசியில் உச்சமாக இருக்கிறார் இல்லையா, எதுவானாலும் பரவாயில்லை, என்னால் சமாளிக்க முடியும், என்னுடைய அந்தஸ்து கௌரவத்தை அந்த இடத்துல நிலைநிறுத்தியே காட்டுவேன் என்கின்ற மாதிரியான சவால் விட்டு அதன் மூலமாக ஜெயிக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. எதிர்ப்புகள் எல்லாம் இன்றைக்கு தோற்றோடக்கூடிய தன்மைகள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்குதுங்க. எதையும் இன்றைக்கு துணிந்து செய்யலாம். ராசியில் இன்றைக்கு குரு பகவான் சந்திரனோடு சேர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு மன வலிமையை காட்டுகிறது என்பதால் அனைத்திலும் ரிஷபராசிக்காரங்க ஜெயிக்கிற நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது என்னன்னா பயணத்தின் மூலமாக செலவுகள், கிழக்கு தேசத்திலிருந்து வரக்கூடிய லாபங்களை குறிக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்களுக்கு, ஆஸ்திரேலியா போன்ற இடங்களுக்கு வேலைக்காக போகணும், படிக்கிறதுக்காக போகணும், அங்கேயே செட்டில் ஆகணும், அல்லது ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்க அந்த இடத்துலயே ஒரு வீடு வாங்கணும், ஏதேனும் ஒரு நல்ல தொழில் அமைப்புகளை தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே உங்களுக்கான அனுமதிகள், பண அமைப்புகளுக்கான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. பயண மேன்மைகள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே மாற்றங்கள் இருக்கக்கூடிய 12ஆம் இடம் நல்ல மாற்றத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. இன்னொன்று ஸ்பெஷலாக சொல்லிடலாம், 6, 8, 12ஆம் இடங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒன்றுக்கொன்று தொடர்பினை கொள்வதால் பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் பணத்தை இழந்தவர்கள், ஆயிரக்கணக்கில் பணம் போச்சு, லட்சக்கணக்கில் பணம் போச்சு, நான் தேவைப்படாமல் பேராசைப்பட்டு இந்த துறையில் இறங்கிட்டேன்ற மாதிரியான யூக வணிக அமைப்புகளில் ஏமாளித்தனமாக பணத்தை இழந்தவர்களுக்கு இழந்த பணம் கொஞ்சமாவது திரும்பி வரக்கூடியது. தனாதிபதி இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார் இல்லையா, உச்சமாக 12ஆம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா, விரயம் போன பணம் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே மிதுனராசிக்காரர்களுக்கு பண கஷ்டங்கள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய யோகாதிபதியோடு கூடியிருக்கக்கூடிய அபாரமான நாள். மன உறுதி கிடைக்கும், தோல்விகள் எத்தல் எல்லாத்துக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, இனிமேல் எதையும் எளிதில் சமாளிக்கலாம் என்கின்ற சுய நம்பிக்கை வரக்கூடிய, தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மற்றவங்க கிட்ட இதுவரைக்கும் கையேந்தி உதவியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களும் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு போகக்கூடிய நல்ல நாள். அஷ்டமச்சனியின் ஆதிக்கம் படிப்படியாக விலகி கொண்டு வருகிறது என்பதை இப்போது நான் பதிவு பண்ணிக்கிட்டே வர்றேன். கடுமையான நிலையிலிருந்து கிட்டத்தட்ட 80% வெளியே வந்துட்டீங்க. முக்கால் கிணறு தாண்டினதுக்கு அப்புறம் இனிமே என்னங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இனிமே இருக்கிறது கால் பங்கு கஷ்டங்கள் தான். அத்தனையும் அப்படியே தாண்டி வந்துவிட முடியும் என்கின்ற மனோதைரியம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்க ராசிநாதன் அங்கே உச்சமாக இருப்பது என்பது பண கஷ்டங்கள் எத்தனையும் சமாளிக்க முடியும் என்பதை உங்களுக்கு காட்டுகிறது. நட்புகள் உறவுகள் எல்லாமே விலகி இருந்த தன்மைகளில் அப்படியே உங்களுக்கு அருகே வரக்கூடிய தன்மை. நட்புகள் கை கொடுக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, நான் தன்னந்தனியனாக இருந்து போராடி இழந்த பெயரை மீட்டெடுத்து விடுவேன், இழந்த வேலை, இழந்த அமைப்புகள், எல்லா அமைப்புகளையும் கண்டிப்பாக என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவேன் என்கின்ற சபதத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. அனைத்திலும் மேன்மையாக கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்கள் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 10ஆம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறது. 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் உச்சமாக இருக்கிறார். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க, டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க, பஸ்ஸு வச்சிருக்கிறவங்க, லாரி வச்சிருக்கிறவங்க, பெரிய இயந்திரங்களுக்கு பக்கத்தில் எப்போவுமே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மிஷின் இருக்கு இல்லையா, அந்த மிஷினுக்கு சொந்தக்காரர்கள், அந்த மிஷினை இயக்கக்கூடிய அமைப்புகளில் தொழிலாளர் பெருமக்களாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல வரவுகள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போலவே மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஜுவல்லரி வச்சிருக்கிறவங்க, கவரிங் கடை வச்சிருக்கிறவங்க, வெண்கல பித்தளை பாத்திரங்கள் விற்பவர்கள், பாத்திரங்கள் ஓசை எழுப்பக்கூடிய கனரக அமைப்புகள், இரும்பு ஸ்டீல் போன்ற வியாபாரத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அத்தனை சிம்மராசிக்கார வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே இதுவரை இல்லாத அளவிற்கு லாபங்கள், டீலர்ஷிப்பு அறிமுகம், இவரோடு சேர்ந்தா இது நல்லா இருக்கும், இவர்கிட்ட இருந்து வாங்கினா இது நல்லா இருக்கும் போன்ற தொழில் வியாபார முன்னேற்ற மேம்பாடுகள் அடையாளம் தெரியக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வட மாநிலங்களோடு தொடர்புகள் ஏற்படும். அந்த வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பொருட்களை இங்கே வாங்கி வந்து விற்கிறது, இங்கிருந்து சில பொருட்களை அவங்களுக்கு அனுப்புறதன் மூலமாக ரெட்டிப்பு லாபங்கள், ரெண்டு பாதையிலையும் நமக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. தொழில் முனைவோர்களான சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 9ஆம் இடத்தில் 11ஆம் அதிபதி வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான நாள். 9 11ஆம் இடங்கள் வலுத்தாலே பணம் வரக்கூடிய நாளாக அந்த நாள் அமையும். வீட்டிலேயும் கூட கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கும். உன்னை போல ஆள் உண்டா என்பது மாதிரியான பேர் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதிலும் கடல் கடந்து இருக்கக்கூடிய வெளிநாடுகளில், அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில், இந்தியாவிற்கு மேற்கே இருக்கக்கூடியவர்கள், அரபு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் வந்து அந்த சொந்த ஊருக்கு எதையாவது செய்து கொடுக்கக்கூடிய அமைப்போலும் இன்றைக்கு உண்டு. இங்கே உள்நாட்டில் இருக்கின்ற அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கைகள் போன்றவர்களுக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் உதவிகள் செய்யக்கூடிய அளவிற்கு தகுதிகளாக இருக்கக்கூடிய, வந்து பணம் அனுப்பக்கூடிய அளவிற்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். குடும்பமே இன்றைக்கு ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் என்னுடைய குழந்தை, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, தங்கை என்று நம்முடைய உறவு முறையை மற்றவர்கள் சொல்லி நம்மீது பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 9ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது என்பது குருதட்சணை, குருவிற்கான சில விஷயங்களை நீங்க செலுத்தக்கூடிய அமைப்பு. உங்களுடைய வாழ்நாளில் முன்னால டீச்சராக இருந்தவங்க அல்லது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு உதவி செஞ்சவங்க, குருவாக இருந்த சில அறிவுரை சொன்னவர்களை இன்றைக்கு நினைத்து பார்த்து அவர்களுடைய தேவையை கூட கன்னிராசிக்காரர்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. அவரவருடைய ஒரு ஜாதக வலுவிற்கேற்ற இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கு காலை 11:14 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஆனாலும் சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஆனாலும் இன்னொன்று சொல்லுவேன், ஏன்னா ஜோதிடமே விதிக்கு விதிக்குள் விதிக்குள் உள்ளே போய்கொண்டிருக்கக்கூடியது தான். இன்றைக்கு அவர் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார். சந்திரன் குருவால் பொலிவுபடுத்தப்பட்டார் என்றாலும் கூட அவர் எட்டில் மறைந்திருக்கும் போது சற்று மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக வந்துடும். ஒரு புதிய முடிவு, வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளை மாற்றக்கூடிய எந்த முடிவையும் இன்னைக்கோ நாளைக்கோ எடுக்க தேவையில்லாமல் தள்ளி வைக்கக்கூடிய நாள் தாங்க துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ஆனால் ஒன்று, எதிர்பாராத சில அறிமுகங்கள் இன்றைக்கு ஏற்படும். அந்த அறிமுகத்தின் மீது இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கும் நாளைக்கும் யாரை சந்திக்கிறீங்களோ புதுசாக ஒரு புதிய அமைப்பாக இன்றைக்கு ஒரு புதிய உறவு, ஒருத்தர் புதியதாக அறிமுகமாகிறார், புதிய விஷயம் அறிமுகமாகிறது, இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வருதுன்ட்டு இன்றைக்கு புதிதாக அறிமுகம் ஆகக்கூடிய ஒன்று எதிர்காலத்தில் நமக்கு சிக்கலாக மாறக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதால் இன்றைக்கும் நாளைக்கும் என்னென்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வருது, யார் யார் புதுசாக நம்ம வாழ்க்கையில வர்றாங்கன்றதை கொஞ்சம் கருத்தோடு கவனிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மற்றபடி எட்டாம் இடத்தில் சந்திரன் குருவும் சேர்ந்திருந்து ஒரு சுப சந்திராஷ்டமமாகவே இருப்பதால் பணம் பற்றிய விஷயங்கள்ல அப்படி ஒன்றும் பெரிய நஷ்டங்கள்லாம் வராதுங்க. ஒரு சமூக ஊடகங்களில் பெயரை கெடுத்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களை நீங்களே ஒரு மாதிரியாக செய்வீர்கள் என்பதால் எதிலும் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய, எல்லாவற்றிலும் குறைகளை பார்க்காமல் நிறைகளை மட்டுமே பார்த்து அதே நேரத்தில் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ரொம்ப சீராக இருக்கும். மனைவிக்கு வேலை கிடைக்கல, மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, அல்லது மனைவியோடு ஒரு இணக்கமான உறவை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு மாமியார் அல்லது இவங்க எங்கம்மாவே இந்த மாதிரியான உறவுகள் கொஞ்சம் தடையாக இருக்குது, இதெல்லாம் விட்டுருங்க. நானும் என் மனைவியும் நானும் என்னுடைய கணவரும் உட்காந்து பேசி குறுக்க அப்பா அம்மாவாக இருந்தாலும் யாரும் வர வேண்டாங்க, எங்கள் வாழ்க்கை எங்களோடது என்கின்ற மாதிரியான ஒருவருக்கு ஒருவர் ஒரு இணக்கமான புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் இந்த அளவிற்கு ஒரு கடன் பட்டதற்கான காரணத்தையே சொல்ல மாட்டேன்றாரு, ஏதோ ஒன்று ரகசியமாக பண்றாரு, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான சந்தேகங்கள் கூட இன்றைக்கு விருச்சிகராசிக்கார சகோதரிகள் மனதிலிருந்து அப்படியே வெளிப்படுகின்ற விதமாக, அல்லது கணவரே முன் வந்து சில விஷயங்களை சொல்லிடுற விதமாக, என்னைக்கு வீட்டுக்காரர் வந்து சொன்னார் அப்படின்னு கேட்குறீங்களா, நீங்கள் இன்னைக்கு கேளுங்க, அவர் சொல்லிடுவார். இந்த மாதிரியான ஏழாம் இடத்தின் பலன்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஐயா, கல்யாணம் ஆனவங்களுக்கு சொல்றீங்க, ஆக போறவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்புகளால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கைதூக்கி விடப்படக்கூடிய நல்ல நிலைமைகள் இன்றைக்கு கிடைக்கும். ஒரு நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்பு, ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆண் போன்ற ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாள் இன்றைக்கு. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். ஆனால் உங்க ராசிநாதனோடு அவர் சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோக அமைப்பு. இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே அறைக்குள்ள எதிரியோடு இருக்கக்கூடிய சூழல்கள் இன்னைக்கு வரும். ஆனால் ஒரு மாதிரியான ஒரு நிலை தடுமாறுகின்ற அமைப்புகள் இருக்காது. இவரோட சேர்ந்து பேசி பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஏன் பேசினா என்ன, இவர் எப்போ பார்த்தாலும் நம்மளை எதிரியாக நினைக்கிறாரு, நம்மளும் இவரை தவறாகவே நினச்சிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்க சொன்னதுனால தான் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில விரிசல் வந்துருச்சோ, நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் சேர்ந்து பேசி பார்த்தா என்ன அப்படின்ற மாதிரியான மனமாற்றங்கள் வரக்கூடிய 6, 8 இடங்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நல்ல நாளாக, எதிரியின் மனமாற்றம் உங்களுக்கு தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள் ரொம்ப தாராளமாக நல்ல விதமாக இருக்கும். கடந்த காலத்தில் யூக வணிகம் போன்ற அமைப்புகள், சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியாக்களில் பணத்தை இழந்தவர்கள், தெரியாத்தனமாக ஒரு இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், அதில் போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு அதிக வட்டி தருகிறேன்னு ஆசைப்பட்டு ஒரு கம்பெனியில் போய் முதலீடு பண்ணேன், அந்த கம்பெனியிலிருந்து பணத்தை, என்னுடைய அசல் பணத்தை வாங்குறதுக்கே இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு போயிருக்கிறேன், சட்டம் கூட மெதுவாகத்தான் செயல்படுகிறதே தவிர ஒரு விரைவாக செயல்பட்டாத்தானே எனக்கு ஏதாவது லாபம் உண்டு, இந்த மாதிரியான ஒரு வெளியே சொல்ல முடியாத மன அழுத்தங்களில் இருக்கக்கூடிய ஒரு வயது தாண்டிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் உழைத்த பணம் திரும்ப வரக்கூடிய தன்மை, பங்குச்சந்தை யூக வணிகம் போன்றவைகளில் லாபங்கள் ஓரளவுக்கு வரக்கூடிய தன்மை, எதிரியோடு இணக்கமாக போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அபாரமான நல்ல நாள். 7, 5ஆம் இடங்கள்ல இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்புகள் ஏற்படுகின்றன. 5ஆம் அதிபதியும் இன்றைக்கு நன்றாகத்தான் இருக்கிறார். மனைவியால் கணவனால் லாபங்கள் வரக்கூடிய தன்மை, காதலன் காதலி உறவுகள் மேன்மையாக இருக்கக்கூடிய தன்மை, இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இவர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை என்பது மாதிரியான ஏற்கனவே தோத்து போன எண்ணங்களோடு இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் கூட இன்றைக்கு சிலிர்த்து எழக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைப்புகளில் ஒரு நிலைத்தன்மை, இவரோடு தான் இனிமேல் வாழ்க்கை என்கின்ற ஒரு உறுதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. ஏழாம் அதிபதி இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார். குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு 4 பேர் விளையாட்டுத்தனமாக ஒரு 2 நண்பர்கள் சேர்ந்தோம், 3 நண்பர்கள் சேர்ந்தோம், அல்லது சொந்தக்காரங்க சகல சேர்ந்தோம், அல்லது மாமா மச்சான் சேர்ந்தோம், இந்த உனக்கிட்ட இந்த திறமை இருக்குது, என்கிட்ட இந்த பணம் இருக்குது, என்கிட்ட இந்த திறமை இருக்குது, இதை சேர்த்து வச்சு ஏன் ஒரு தொழிலாக செய்யக்கூடாது என்பது மாதிரியான எதிர்காலத்தில் நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய, பண வசதியாக இருக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் ஒற்றுமை முயற்சியாக ஏதேனும் ஒன்றை செய்து அதன் மூலமாக இன்னைக்கு போடப்படுகின்ற விதை நாளைக்கு மரமாகும் என்கின்ற அமைப்பிற்கு ஒரு நல்ல திட்டங்கள் மனதில் உருவாகக்கூடிய, அது அப்படியே செயல்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. ஆண் பெண் உறவுகள் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து கொண்டிருக்கின்ற நல்ல நாளுங்க இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் அதிபதி 4ஆம் வீட்டில் உச்சமாக இருக்கிறார். பொதுவாகவே 6ஆம் அதிபதி உச்சமானாலே கடன் வாங்கக்கூடிய தொல்லைகள் வந்துவிடும் என்றாலும் கூட இன்றைக்கு அவர் சுபத்துவமாக இருக்கிறார். வளர்ச்சிக்கான கடன்கள் வரக்கூடிய அமைப்பு, வீட்டு வாடகை வீட்டு தவணைகள் செலுத்த முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வரவுகள் வரக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்துல இன்றைக்கு போய் ஒரு உச்சகிரகம் குருவோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டிருக்கின்ற போது வீடு பற்றிய வாகனம் பற்றிய கவலைகள் இன்றைக்கு தீரணும். அம்மா பற்றின கவலைகள் கூட இன்றைக்கு தீருங்க. சந்திரன் குரு சேர்க்கை இருக்கிறதுனால அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க கடந்த ஒரு வருஷமாகவே 6 மாசமாகவே ஒரு மாசமாகவே அம்மாவுக்காக நிறைய செலவாகுது. அம்மாவுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு அம்மா திரும்ப கிடைச்சா போறோம். ஆயினும் சில நிலைகளில் இப்படி ரெண்டும் கட்டான அமைப்பாக இருக்கிறது என்பது மாதிரியான நிலைகளில் இருப்பவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் அப்படியே நன்றாக திரும்பி வரும் என்கின்ற நம்பிக்கை, அதைவிட மேலாக தாய்க்கு ஏற்பட்ட அசுப செலவுகள் நிற்கக்கூடிய அமைப்பு, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்த தன்மைகள் எல்லாம் போக கொஞ்சம் மிச்சம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்களுடைய சோதனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஆரம்பங்கள் இப்போது வந்துருச்சு. இன்னொரு 1.5 மாசம்தான், அதாவது ஆகஸ்ட் மாதம் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் சகஜமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனையும் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நற்பெயர் புகழ் கீர்த்தி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். விளையாட்டு போன்ற துறைகளில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய 20 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு என்ன துறையில், விளையாட்டு துறையாக இருக்கலாம் அல்லது நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய துறையாக இருக்கலாம், அந்த துறை சார்ந்த அமைப்புகளில் முன்னோடிகளுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஏற்கனவே சாதித்த ஒருவர் நமக்கு அவருடைய அனுபவத்தை சொல்லும் போது அது நமக்கு ஒரு மிகப்பெரியதாக இருக்கும் இல்லையா, நம்முடைய பயணத்தை அது கொஞ்சம் குறுக்கும் இல்லையா, அது மாதிரியான நல்ல அமைப்புகள் இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ஷ்ட நாள். கழுத்து ஆபரணத்தையும் அந்த 3ஆம் இடம் தான் நெக்லஸ்ன்னு சொல்கிறோமே, அந்த சங்கிலி, தங்கச்சங்கிலி, நெக்லஸ் போன்ற அமைப்புகளோடு இன்றைக்கு தொடர்புடைய அமைப்புகள் வலுவாக இருக்கிறனால நீங்கள் ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை உங்களுடைய கணவர் வாங்கி தருவதோ அல்லது உங்களுடைய பொருளாதார நிலைமையை அப்படியே உயர்வடைந்து ஒரு தங்க நகை சேர்க்கை, ஒரு நல்ல பொருட்சேர்க்கை இன்றைக்கு வீட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குடும்பம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. 9ஆம் பாவகம் இன்றைக்கு அருமையாக வலுத்திருக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சொந்த ஊர் பற்றிய நினைவுகள் வந்தாலும் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நிலங்களை போன்றவைகளை பார்க்க முடியலையே, குத்தகைக்கு விட்டுடலாமா, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு அதற்கேற்ற ஏற்பாடுகள், குத்தகைக்காரர் போன்றவர்களை பார்க்க வருவது போன்ற அமைப்புகள் சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
கடந்த சில நாட்களாகவே இந்த பகுதியில் நம்ம இந்த பழமொழிகளுடைய தன்மைகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜோதிடத்தில் பழமொழிகள்னு விளக்கத்திற்கு தலைப்பாக கொடுத்தலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பழமொழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற நம்மள இன்றைக்கு எல்லாரையும் வருத்துகின்ற அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனி அழுதாலும் விடாது, இது ஒரு பழமொழி. இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, ஓடிப்போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டுக்கிட்டவனுக்கு அஷ்டமச்சனி. ஐயா, அந்த அஷ்டமச்சனினாலே அழுகதானா? அஷ்டமச்சனி அழுதாலும் விடாது என்கின்ற பழமொழி எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில கோச்சார ரீதியில ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய செட்பேக் என்று சொல்லப்படக்கூடிய கடுமையான பின்னடைவுகள் வருகின்ற நேரம் இந்த அஷ்டமச்சனி அமைப்பாகத்தான் இருக்க முடியும். ஒருவருக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 2 தடவை அஷ்டமச்சனி வரலாங்க. ஒரு 15 வயசுல அஷ்டமச்சனி வருதுன்னு வைங்க. அந்த வயசுல நமக்கு எதுவும் தெரியாது. நம்முடைய தாய் தகப்பனுடைய நம்ம துள்ளி திரிகின்ற பள்ளி பருவம் என்கின்ற அமைப்பில் ஒரு கல்லூரிக்கு போகக்கூடிய பருவம் முடிகிற வரைக்குமே நமக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் ஒரு 20 வயதில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நமக்கு அந்த வயதிற்கேற்றாற் போல சில பல நெகட்டிவான அனுபவங்களை கொடுக்கக்கூடியது இந்த அஷ்டமச்சனி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 27 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக இன்னொன்றாக வரும். ஒரு 40-50 வயசில் வரும். அந்த வயசுலேயும் ஒரு மத்தியம பருவத்தில் இருப்போம். அந்த நேரத்துலையும் போட்டு பொருளாதார பிரச்சனைகள், வீட்டில் பிரச்சனைகள், ஏதேனும் ஒரு நிலையில் நமக்கே உடல்நல பிரச்சனைகள் அல்லது நம்முடைய நெருங்கிய உறவினருக்கு சில பல சங்கடங்கள், மன அழுத்தம், இதுதான் பெரிய விஷயம். இந்த அஷ்டமச்சனி அழுதாலும் விடாதுன்னா அழுகை எப்போதுங்க வரும்? மன அழுத்தத்தில் தானே வரும். ஒன்றை சமாளிக்க முடியலை, ஒன்று நெருங்கிய ஒன்று அல்லது ஏதேனும் ஒன்று கிடைக்க வேண்டியது ஒன்று தட்டி போய் விடுகிறது. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எப்போது ஏமாற்றமாகி விடுகிறதோ அப்போ தானங்க அந்த அழுகை வருது. இதைத்தாங்க அந்த அஷ்டமச்சனி செய்யும். ஆக அஷ்டமச்சனியின் பாதிப்பிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதா அப்படின்னா நிச்சயமாக முடியாதுன்னு தான் சொல்லுவேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லோரையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவங்க அஷ்டமச்சனி காலத்தில் அவர்களுடைய ஜாதக அமைப்பிற்கேற்ப அவர்களுடைய ஆளுமை தன்மைக்கேற்ப பாதிப்புகளைத்தான் கண்டிப்பாக அடைந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி என்பது பாதிப்புகளை தரும். அதை நீங்க தாங்கிக்கிறீங்களே இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்க ஜாதகத்துடைய தன்மை. சரி, அஷ்டமச்சனியில பெரிய பாதிப்புகள் இல்லாமல் எப்படிப்பட்ட அமைப்புகளை கணிப்பது ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தா, இந்த சந்திரன் வந்து ஒளித்தன்மையோடு இருக்கக்கூடியது. சந்திரன் தான் மனசை குறிக்கக்கூடியது. பாதிப்புகள் வருகிறது, உங்கள் மனம் அதை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறது, நீங்கள் அதை எப்படி அக்செப்ட் பண்றீங்க அப்படிங்கிறது உங்க மனசை பொறுத்து இல்லையா? அமாவாசை அமைப்பில் நெருங்க பிறந்தவர்கள் அஷ்டமச்சனியால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். சந்திரன் ராகுவோடு அல்லது கேதுவோடு அல்லது பாபர்களோடு சனியோடு இணைந்திருக்க இருள் சந்திரனாக இருந்தவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவார்கள். இருள் சந்திரனா தேய்பிறை அமைப்புகளில் இருந்தாலும் கூட குருச்சுக்கரனோடு சேர்ந்து இருப்பவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். சந்திரன் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருப்பவர்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருப்பதில்லை. அதாவது பாதிப்புகள் வரும், ஆனால் அதை நீங்கள் அப்படி ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, சமாளிச்சுட்டு போயிடுவீங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த அஷ்டமச்சனி அழுதாலும் விடாது என்கின்ற ஒரு அமைப்பு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அஷ்டமச்சனி அமைப்புகள் பாதிப்புகளை தருகின்றன. பணம் பற்றிய பாதிப்புகளை, உறவு பற்றிய பாதிப்புகளை, நட்பு சுற்றம் போன்ற அமைப்புகளை நம்ம கண்ணுக்கு யார் நல்லவர் கெட்டவர் என்பதை போன்ற தெரிவிக்கக்கூடிய அமைப்புகளை தான் செய்து அதுதான் இந்த பழமொழிக்கு அர்த்தம்.
ஓடிப்போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டுக்கிட்டவனுக்கு அஷ்டமச்சனின்னா இதையும் நான் அடிக்கடி நம்முடைய பகுதிகளில் சொல்லியிருக்கிறேன். அதாவது 2 பேர் திருட போனார்கள். அந்த 2 பேர் திருட போன இடத்துல, திருட்டு போன இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. அதுல ஒருத்தர் வந்து கட்டி வைக்கப்பட்டு, மரத்தில் கட்டி வைக்கப்பட்டு காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டார். ஒருத்தர் மாட்டாம தப்பிச்சுக்கிட்டார். இந்த 9ல குரு என்பது காப்பாற்றக்கூடிய தன்மை. ஓடி போனவனுக்கு 9ல குரு. அஷ்டமச்சனி என்பது நீங்க சும்மா போனாலே மாட்டிக்கக்கூடிய தன்மை. இந்த மரத்துல கட்டி வச்சுட்டு காவல்துறையில ஒப்படைச்சாங்க பாருங்க, அவருக்கு வந்து அட்டமத்த சனி அப்படிங்கிறது தான் இந்த பொருள். இதுல உள்ள மறைமுகமான தன்மை, அட்டம சனியில நீங்க என்ன பண்ணாலும் மாட்டிக்குவீங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க. 9ல குரு இருக்கும்போது பரவாயில்லாம தப்பிச்சுக்குவீங்க அப்படிங்கிறது தான். அடுத்தவைகளை மீண்டும் நாளை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.